சுக்ரீவனுக்கும் ராமருக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஏன்னா சுக்ரீவனுடைய ஒய்ஃபு கடத்தப்பட்டாள், ராமர் ஒய்ஃபு கடத்தப்பட்டார், ரெண்டு பேருக்கும் ஒரு ஒப்பந்தம். அப்ப வாலிய வதம் பண்ணிட்டு ராஜ்யத்தை மீட்டு கொடுத்து சுக்ரீவனை ராஜா வாக்கியாச்சு. உடனே சுக்ரீவன் தன்னுடைய வானர சைன்யத்தை விட்டு சீதையை தேட வச்சிருக்கணும். ஆனா அவன் என்ன சொல்லிட்டானா, இது சாதுர்மாசியம், மழைக்காலம், நம்ம குரங்கெல்லாம் சைனஸ் ப்ராப்ளம் வந்துரும், அதுக்கு மழை மழையில போய் தேடிச்சுன்னா ಆಗಲ್ಲ ನಮ್ಮ ಹತ್ರ ಒಂದು ಫೋರ್ ಮಂತ್ಸ್ ಬಿಟ್ಟು ನಾವು ಬರ್ತೀವಿ ಸ್ವಾಮಿ அப்படின்னா. ஆயிடுத்து. நாலு மாசம் ஆச்சு. ராமருக்கு கோபம் வந்தது. ரிமைண்டர் எல்லாம் கொடுத்து பார்த்தார். ஒரு பக்கம் தான் டிக்கு போச்சு, இன்னொரு பக்கமா ப்ளூவா மாறல. உடனே கோபம் வந்து லக்ஷ்மணன் அமிச்சார். லக்ஷ்மணனுக்கு வந்தது கோபம். வாலி சுக்ரீவனிடத்தில் சென்றார். ஹனுமான் நடுவில் ஆச்சாரிய ஸ்தானத்திலிருந்து மன்னிச்சுடுன்னு கேட்டார். தாரையும் வந்து கிம் கோப மூலம் மனுஜேந்திர புத்திரனா. இப்ப குரங்குகளை எல்லாம் அழைத்து நீங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு போகணும்னுட்டான். இது வந்து இந்த குரங்குக்கெல்லாம் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. எல்லா குரங்கோட பத்னி எல்லா அதுகள்லாம் சொல்றது, நம் ஹஸ்பண்ட் ஃபாரின் ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರ್ರಿ, ಅವರು ஆன்சைட் ப்ராஜெக்ட் ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ அப்படின்னு அது அதுகள் பேசிக்குது. அதனால எல்லாத்தையும் ஒரு ஒரு டிப்ளமேட்டிக் மிஷன்ல இந்த பக்கம் ஒரு நாலு, அந்த பக்கம் ஒரு எட்டு, அந்த பக்கம் ஒரு மூணு எல்லாம் அனுப்ப வேண்டியதுதான். அதனால எல்லாத்தையும் கூட்டி நீங்க பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க. அதுல ஈஸ்ட் பக்கமா சில குரங்குகள் போறது பாருங்க, வானரங்கள். அதை கூட்டுட்டு சுக்ரீவன் சொல்றான், குரங்குகளே நீங்க ரொம்ப தூரமா போயிட்டேன்னா ஒரு தீவு இருக்கும். வானரங்களை பார்த்து சொல்றார், நீங்க கிஷ்கிந்தா காண்டத்தை ஒரு தடவை சேவிக்கணும், இது வேர்ல்ட் அட்லஸே வந்துரும். அதுல அந்த இடத்துல சொல்றார், நீ ஒரு தீவுக்கு போ, அந்த இடத்துல பிராமணர்கள் அர்க்யம் விட்டுருப்பா. அங்க மா மத்தியான சமயத்துல அர்க்யம் விடும்போது நமக்கு அப்பதான் இங்க சூரியன் உதிச்சிருக்குங்கிறான் சுக்ரீவன். அப்ப சிக்ஸ் ஹவர் கேப்ப சொல்றான். அப்ப இந்த ஜப்பான் ஃபிஜி ஐலண்ட்ஸ் லைன்ல இருந்து நீங்க பார்த்தேன்னா தான் உங்களுக்கு five hour six hour time difference வரும். அந்த அளவுக்கு ஈஸ்ட்ல போறா. அப்போ இந்த நான் ஓரளவுக்கு நீங்க வேர்ல்ட் மேப்பை வச்சு பார்த்தேன்னா ஜாவாலேந்து ஆரம்பிச்சு ஜகார்த்தா இப்படி போய் பாலி வழியா போனேன்னா பப்புவா நியூ கினியான் ஐலண்ட்ஸ் வரும். இதுக்கு நடுவுல ஒரு ஐலண்ட் இருக்கு, ஃப்ளோரஸ்னு பேரு, F L O R E S, Flores ஐலண்டுன்னு பேரு. அந்த ஐலண்டுல இன்னைக்கு மியூசியம் ஒண்ணு இருக்கு, அங்க ஃபாசில்ஸ் கிடைக்கிறது. அந்த ஐலண்டுல மட்டும் ஸ்டெக்லிட்டன்ஸ்னு குட்டி யானை, இப்ப நம்ம ஆத்துல எல்லாம் நாய் வச்சுக்கிறா பாருங்க, அந்த நாய் அளவுக்கு தான் யானையே இருக்கும். அந்த மாதிரி யானைகளும் ஆமைகளும் இருந்துதான். அதை தான் கஷ்யப்பர் போய் கருடா நீ போய் சாப்பிடுங்கிறார். இது நமக்கு தெரியறதான்னு கேட்டா, இப்ப நீங்க பார்க்க வேண்டிய ஸ்லைட்ஸ்ல இந்தோனேஷியால சந்தி சுக்கு அப்படிங்கிற இடத்துல அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டெடுக்கப்பட்ட ஒரு கல். அதுல அந்த கருடன் வந்து ஒரு ஆமையையும் ஒரு யானையையும் பிடிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. இது ராமாயணத்திலயும் வருது.